எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஆத்துலேயே எப்படி வந்து மூலிகைகள்லாம் சேர்த்து ஒரு வந்து சாம்பிராணி ரெடி பண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். துர்சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப விசேஷமான மூலிகை பொருளெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து சாம்பிராணி ரெடி பண்ண போறோம். அது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்கு சுவாமிக்கு வைக்கக்கூடிய பூக்கள் இதெல்லாமே இந்த சீசன்ல வந்து மஞ்சள் கலர் சாமந்தி இதெல்லாமே இப்போ நிறைய கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து காஞ்சிட்டாலும் கூட இதோட வாசனை வந்து அப்படியே இருக்கும். இதுல வந்து பன்னீர் ரோஸ், சாமந்தி, செம்பருத்தி பூக்கள் இந்த மாதிரி பூஜைக்கு பயன்படுத்தின இந்த 3 விதமான பூக்கள் இது எல்லாமே நன்னா வந்து வெயில்ல காய வச்சு எடுத்திருக்கேன். இப்படி நொறுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாவே நொறுங்கும். இந்த காம்புகள் எல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நன்னா வந்து காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களையும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. மருதாணி விதை வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த மாதிரி மருதாணி வந்து மரம் வகை, செடி வகை ரெண்டுமே வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்மளோட கார்டன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். மரம் வகையை சார்ந்ததுல அந்த மாதிரியான மருதாணி மரம் மாதிரி இருக்கிறதுல இந்த மாதிரி பூக்கள் விதைகள் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே வந்து இந்த மாதிரி 1-2 இலைகளோட இருக்கு. மணத்தக்காளி காய் மாதிரி இருக்கும் இந்த விதைகள். இது வந்து கண் திருஷ்டியையும் போக்கும், தெய்வ சக்தியை நன்னா அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மருதாணி விதை. இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியல, நீங்க கேட்டு பாருங்க. நம்ம ஆத்துலயே செடியில இருந்ததுனால நான் பறிச்சு காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூலிகை அப்படின்னு சொல்றதுனால இது எல்லாமே மூலிகை தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தின துளசி இலை. இந்த துளசி இலையும் வந்து நம்ம தூக்கி போடாம இதோட அரோமா வந்து இதோட வாசனை எவ்வளோ நன்னா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காய்ஞ்ச துளசியும் இந்த மாதிரி வந்து சுவாமிக்கு பயன்படுத்திட்டு அதை எடுத்து வெயில நல்லா காய வச்சு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது என்னெல்லாம் சேர்க்க போறோம் அப்படின்னா, பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கட்டி சாம்பிராணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிராண்டெல்லாம் கிடைக்கிறது. இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, கேமல் அப்படின்னு போட்டிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இதுலதான் வந்து பிசு பிசுப்பு தன்மை நல்லா இருக்கும், இந்த வாசனையும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ்லயும் வருது. நம்ம எது இதுல வந்து ரவுண்டா இருக்கும், இதுல வந்து நீட்டு ஷேப்ல மைசூர் பாக் மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான பால் சாம்பிராணி அப்படின்னு கேட்டு நாட்டு மருந்து கடைகளை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசனைக்கு நம்ம மற்றபடி என்ன சேர்க்க போறோம்னா, ஏலக்காயோட அந்த விதைகள்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு இந்த மாதிரி மேல் தோல் இருந்தா கூட போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து கிராம்பு, இந்த மாதிரி ஏலக்காயோட தோல் இதை எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது முக்கியமா பார்த்தீங்கன்னா இதுல வந்து பச்சை கற்பூரமும் நம்ம வந்து சேர்த்துக்க போறோம். ஒரு டப்பாவில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதையும் வந்து என்னன்னா கல்லால நசுக்கிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சியில போட வேண்டாம். அடுத்தது ஜவ்வாதும் வாசனைக்கு கொஞ்சம் சேர்த்துக்க போறோம். இதுவும் வந்து நல்லா இருக்கும். ஜவ்வாது சேர்க்கிற போது அதோடைய வாசனையும் சாம்பிராணியோட வாசனையும் சேரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி இந்த மாதிரி பவுடர் பண்ணி நல்லா எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண முடியாது. நம்ம நசுக்கிட்டு பவுடர் பண்ணினாலும் மிக்சியில் பண்ணும்போது அந்த சூட்டில் வந்து உருக ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு கவரில் வச்சு பேப்பரில் வச்சு கல்லால் நல்லா நசுக்கி இந்த மாதிரி நைஸாக வந்து பவுடர் பண்ணி வச்சுடுங்க. நான் இந்த மாதிரி ஒரு 3 கட்டி எடுத்து நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பா ஃபுல்லாக ஒரு 100 கிராம் அளவுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வாசனைக்கு வெற்றி வேர் எடுத்து வச்சுருக்கேன். இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வச்சுருக்கேன். நாட்டு மருந்து கடைகளில் வெண்கடுகு, குங்குலியம் இது ரெண்டுமே கிடைக்கும். இந்த குங்குலியம் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், சாம்பிராணி மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும். எனக்கு இன்னைக்கு அந்த குங்குலியம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் அது மட்டும் இதில் சேர்க்கலை. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுவுமே வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வெண்கடுகு, இதை வந்து இந்த வெண்கடுகை வெயிலில் காய வச்சுட்டு இதையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக கல்லால் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இருந்தாலும் உங்களுக்கு முழுசாக காமிக்கணுங்கிறதுனால இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து எதில் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விறகடுப்பு சமைக்கக்கூடிய இடங்கள் கிடைச்சிது கிராமத்தில், இல்லை எங்கேயுமே விறகடுப்பில் சமைக்கும் போது இந்த மாதிரி கறிகள் வரும். இந்த கறியோடு சேர்ந்து பண்ணும்போது நமக்கு நல்லா வந்து பைண்டிங் ஆகும். உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கொட்டாங்குச்சியை கேஸில் ஒரு 2-3 கொட்டாங்குச்சியை காமிச்சிட்டு அதை கொஞ்சம் எரிய வச்சு சாம்பிராணி கரண்டியில் வச்சுட்டீங்க அப்படின்னா கறித்தூள் கிடைக்கும். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்கள் பண்ணுங்க. அப்படி கிடைக்கலன்னா இந்த சாமான்கள் மட்டும் பவுடர் பண்ணி அப்படியே கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கறியை வந்து நன்னா வந்து விறகடுப்புல சமைச்சு யூஸ் பண்ணின தனிச்ச ஒரு கறி. இந்த கறியை இந்த மாதிரி நைஸாக வந்து ஒரு கவர்ல வச்சு நன்னா கல்லால நசுக்கி பவுடர் பண்ணி பழைய டீ வடிகட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல சலிச்சு எடுத்த கறி பொடி இது. இது பண்ணும்போது நல்லா பைண்டிங் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்றதுக்கு எதுல பண்ண போறோம் அப்படின்னா, ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பன்னீர், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, நார்மல் வாட்டர்ல பண்ணாம இந்த மாதிரி பன்னீர்ல தான் நம்ம பண்ண போறோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தி உள்ள அதிகமான ஒரு தெய்வ சக்தி உள்ளது. நல்ல வந்து வைப்ரேஷன் கிடைக்கும். இதை நம்மளே வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீசன்ல பண்ணும்போது வெயில் நாள் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த சீசன்ல பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நமக்கு நன்னா கையில வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இப்போ இதை எதெல்லாம் மிக்சியில போட்டு அரைக்க போறோம் அப்படின்னு பார்ப்போம். இந்த மருதாணி விதைகளை இதுல சேர்த்துடலாம். பூஜைக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா இந்த பூக்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். வேஸ்ட் பண்ணாம இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு நல்ல வாசனையும் கிடைக்கும், கொஞ்சம் குவான்டிட்டியும் கிடைக்கும். கறி பவுடர் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் கறி ரெடி பண்ண முடியலன்னா இதை மட்டுமே நம்ம பவுடர் பண்ணி இந்த மாதிரி பன்னீர் வாட்டர் கலந்து அப்படியேவே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதோட சேர்த்து இதையும் வந்து இதில் சேர்த்துடுறேன்.
இந்த Venkadugu வந்து ஏற்கனவே நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே மிக்சியில் சேர்த்துக்கலாம். வெற்றி வேர் போட்டாச்சு, ஏலக்காய் கிராம்பு போட்டாச்சு. இந்த வெண்கடுகு நசுக்கினது இருக்கு இல்லையா, இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது மேலே வந்து இந்த Tulasi இலையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். பச்சை கற்பூரத்தையும் ஜவ்வாதையும் சாம்பிராணியும் மிக்சியில் போடாதீங்க, ஏன்னா வாசனை வந்துடும். அதனால இதை வந்து நம்ம அப்படியே வந்து கல்லால் நசுக்கி பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னதெல்லாமே வந்து மிக்சியில் எல்லாத்தையும் பவுடர் பண்ணியாச்சு. வெண்கடுகு, இந்த காஞ்ச பூக்கள், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச துளசி, இதெல்லாமே சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த கறி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். கறி கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை மட்டுமே கூட பண்ணலாம். நான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இது பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக வந்து நம்ம சாம்பிராணியை ஏற்றும் போது நல்லா பிடிக்கும். அதனால தான் நான் வந்து இது சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரமும் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வாங்கிட்டு அதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு எடுத்து நான் வந்து பவுடர் பண்ணி நல்லா வந்து ஒரு கவரில் வச்சு நசுக்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போடாமல் கல்லால் நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை கற்பூரத்தையும் இதில் சேர்த்துருவோம். இதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது கொஞ்சமாக வந்து Javvadu சேர்த்துக்கலாம். அதிக அளவு வேண்டாம், கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சியால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஜவ்வாதோட வாசனை கூடுதலாக தேவை அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 சிட்டிகை அளவு எடுத்துட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் டாமினேட்டாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தான். அடுத்தது இப்போ வந்து நம்ம சாம்பிராணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி நசுக்கி கல்லால் நசுக்கி எடுத்து வைக்கிற போது தான் நமக்கு வந்து அது நல்லா வந்து தூள் தூளாக இருந்தால் தான் மிக்ஸ் பண்ண முடியும்.
இப்போ இந்த சாம்பிராணி வந்து இந்த பால் சாம்பிராணி அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னதுனால பாருங்க, இந்த கரண்டியில ஒட்டின்னு இருக்கிறதே தொடும்போது கையில இந்த மாதிரி பிசுக்கு ஒட்டுறது பாருங்க, அந்த அளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை வரும். அதுதான் வந்து நல்ல ஒரிஜினலான சாம்பிராணி. இப்போ இதை நல்லா வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே ஈவனாக கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து கையில் வந்து இந்த மாதிரி ஒரு க்ளவுஸ் வந்து பேப்பர் போட்டுருக்கேன். ஏன்னா இது வந்து நகை கணுவெல்லாம் நம்ம அந்த கறியெல்லாம் ஒட்டின்றோம், கறி கறியாக படிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் அலம்புறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது ஜவ்வாதோட வாசனையும் ஜாஸ்தி கையில் ஒட்டிடும். நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு கையில் வந்து வாசனை இருந்தாலும் பிரச்சனை இருக்காதுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி போட்டுட்டு பண்ணுறேன். பட் இதில் வச்சு நமக்கு பண்ண முடியல அப்படின்னா இதை எடுத்துட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். கையை நல்லா சோப் போட்டு அலம்பிட்டாலே நமக்கு அந்த ஜவ்வாது வாசனை பெருசாக இருக்காது, போயிடும். இப்போ இதில் வந்து இந்த Rose வாட்டர் பன்னீர் இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நமக்கு இதை வந்து பண்ணிக்கலாம். ஜாஸ்தி ஓடுற அளவுக்கு விட்டுட வேண்டாம். பொல பொலன்னு இருக்கணும், பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி நம்ம வர்ற வரைக்கும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இந்த பன்னீர் விடும்போது இதோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குற சாம்பிராணியை விட நாம் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வச்சு பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நானுமே இந்த க்ளவுஸை கைட்டலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு தான் போட்டேன். பட் வந்து இது நமக்கு கையால் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ சரியாக இல்லை. பரவாயில்ல, கையை அலம்பிக்கலாம். இதையும் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்குது. நமக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து கொஞ்சம் தளர்த்தியாக வேணும், பிடிக்கிறதுக்கு நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பன்னீரே சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த மாதிரி எடுத்துட்டு கூம்புகள் எல்லாம் போட்டு கூட தட்டலாம். அது என்ன ஆகும்னா போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தட்டுற மாதிரி இருக்கும். ஒன்று தட்டிட்டு எடுக்கும்போது இன்னொன்று தட்டும்போது ஏற்கனவே தட்டினது உடஞ்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் கூம்புகள் எல்லாம் பண்ணாமல் நம்ம கையாலேயே இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுடலாம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சே வச்சுடலாம்.
நமக்கு கொஞ்சம் இது டைட் ஆயிடுது அப்படின்னா கூட மறுபடியும் கொஞ்சம் பன்னீர் கலந்துட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா பிடிக்க வரும். கையில் இந்த மாதிரி வச்சு வச்சு நம்ம கூர் கூரா தேவைக்கேற்ப பிடிச்சிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ பெருசு சின்னது இந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து லைனாக வந்து தட்டில் அடுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து சாம்பிராணி ரெடி ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நாம இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அழகாக கையால் இந்த மாதிரி பிடிச்சாச்சு பார்த்தீங்களா? எல்லாமே மேக்ஸிமம் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதையும் வந்து பண்ணிடுவேன். அழகாக ஆர்டராக நம்ம தட்டில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அடுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நன்னா குறைஞ்சது ஒரு 2 நாள் 3 நாள் அளவுக்கு வெயிலில் நன்னா காயணும். இதை தொடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கூம்புகள் எதுவுமே உடையாது, ரொம்ப அழகாக காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து இதை உங்களுக்கு ஏற்றி எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நாம மூலிகை சாம்பிராணி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு 2 நாள் கிட்ட 2-3 நாள் வரைக்கும் நல்ல வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப அருமையாக கூர் கூராக வந்து நமக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஒரு நாள் வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி பரட்டி பரட்டி விட்டதுக்கப்புறம் எல்லாமே காஞ்சி ரெடி ஆயிடுது. இப்போ வந்து இதுலேருந்து வந்து உங்களுக்கு ஒன்று ஏற்றி காமிக்கிறேன். இதுலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக கோபுரம் மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஏதாவது அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றுவோம் இல்லையா? நான் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து 5 அடுக்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொன்றிலையும் வந்து விளக்கு ஏற்றிருப்பேன். ஏதாவது ஒரு மெயின் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அகல்ல வந்து நம்ம இதை வந்து ஏற்றிக்கலாம். இந்த மூலிகை சாம்பிராணி வந்து பவுடராக பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி உங்களுக்கு கறி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக கொட்டாங்குச்சியை மட்டும் கேஸில் பற்ற வச்சுட்டு அதில் கூட நம்ம வந்து அப்படியே போடலாம். ஆனால் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். டைரெக்டாக நம்ம தணலில் போடும்போது அதிக புகை நெடி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு சில பேருக்கு வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவாளுக்கு அது வந்து அவ்வளோ சரியா இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது நமக்கு ரொம்ப மிதமான அளவுக்கு அந்த சாம்பிராணியோட புகையும் நெடியும் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு கூம்புகளா பண்ணி இதை வந்து ஏற்றுற போது பார்த்தீங்கன்னா இதோடைய வாசனையும் ரொம்ப பக்குவமாக கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஏற்றி இந்த மாதிரி இதில் வச்சுடலாம். இதில் வச்சுட்டு நம்ம வந்து சுவாமிக்கு காமிச்சுடலாம். இந்த மூலிகையோட வாசனையும் சாம்பிராணியோட வாசனையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். 2 வந்து ஏற்றிட்டோம் அப்படின்னா ஒன்று வந்து வீட்டு வாசல் வெளியில வந்து நிலைவாசல்னு சொல்லுவோம் இல்லையா, மர வாசப்படி, அதுல வந்து நம்ம வந்து ஒன்று வச்சிடலாம். ஒன்று வந்து பூஜை அறையில இந்த மாதிரி சுவாமி கிட்ட வந்து கீழே அம்பாள் கிட்ட ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மருதாணியோடைய விதைகள்லாம் சேர்த்து பண்ணும்போது இதோடைய திருஷ்டிகளும் போயிடும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் வந்து நம்ம டைரக்டா தணல்ல வந்து இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாத்தையும் வந்து அப்படியே டைரக்டா தணல்ல போடும்போது என்ன ஆகும்னா, நான் வந்து அதிக நெடின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு சில பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் மட்டும் இல்லாம வீடு ஃபுல்லா சாம்பிராணி போட்டா நிறைய பேர் கறி அண்டிடுறது, ரொம்ப புகை போய் ஜாஸ்தி கருப்பு கருப்பா கறி ஆயிடுறது அப்படின்னு சொல்றா இல்லையா. நாம இந்த மாதிரி மெத்தட்ல இந்த மூலிகை சாம்பிராணி ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வந்து வீட்லயும் வந்து கறி படியாது. அதே சமயத்துல ரொம்ப கரெக்டான அளவுக்கு அந்த புகையும் சாம்பிராணியோட புகையும் மூலிகையோடைய வாசனையும் எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து ரொம்ப கரெக்டான அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்ல வந்து மூலிகை சாம்பிராணி எப்படி ரெடி பண்றது அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன்.